அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரிகளே, நமக்கு இந்த மார்க்கத்தில் பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் சில விஷயங்களை எடுத்துக்கிறோம், பல விஷயங்களை என்ன செய்கிறோம், இது நமக்கு இல்லை, இது வேற யாருக்கோ சொல்லப்பட்டது, அதாவது அரபு நாட்டு காபிர்களுக்கு யூதர்களுக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு நினச்சி நாம் என்ன செய்கிறோம், அலட்சியமாக இருந்துடுறோம். சரிங்களா? அப்படிப்பட்ட சில விஷயங்களில் அல்லாஹ் குர்ஆன்ல சில கேள்விகளை கேட்குறான். அந்த கேள்வி எப்படிப்பட்டதுன்னா, நாம் சிந்திக்கக்கூடிய ஒன்றாகவும், அதாவது சிந்தித்து நம்முடைய ஈமானை வளர்த்து கொள்ளக்கூடிய பல விஷயங்களை அறியக்கூடிய, அல்லாஹ்வுடைய அருள்கொடைகளை சிந்திக்கக்கூடிய பல விஷயங்களை சொல்கிறான். இன்னும் சில விஷயங்களை நாம் சில செயல்களை செய்ய வேண்டும்னு அல்லாஹ் என்ன செய்கிறான், ஆர்வப்படுறான், அதில் ஆர்வம் மூட்டுறான் நமக்கு. சரிங்களா? அப்படிப்பட்ட சில கேள்விகள் குர்ஆன்ல இருக்கு. அந்த கேள்விகளை அல்லாஹ் தான் கேட்குறான். அப்போ அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்வியை அது நமக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஒதுங்கிடுறோம். அந்த மாதிரியான கேள்விகளில் சில கேள்விகள் வந்து கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்கன் லியததப்பரு ஆயாத்திஹி ஒலியததக்கரு உலுல் அல்பாப் அப்படின்னு சூரா சாதுல இருபத்தி ஒன்பதாவது வசனம். அதுக்கப்புறம் அஃபலம் யததப்பருல் கௌல அம் ஜாஅஹும் மாலம் யஅதி ஆபா அஹும் அவ்வலீன் ஆய ஆபாஹும் அவ்வலீன் அப்படின்னு இது வந்து மூமின்ல சூரா மூமின்ல அறுபத்தி எட்டாவது வசனம். அதுக்கப்புறம் அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபிஹிம் அக்ஃபாலுஹா, இது சூரா முஹம்மதுல இருபத்தி நாலாவது வசனம். அதுக்கப்புறம் அஃபலா யததப்பரூனல் குர்ஆன வலவ் கான மின் கைரி இன்தில்லாஹி லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கசீரா அப்படின்னு இது வந்து சூரத்து நிசால எண்பத்தி ரெண்டு. இல்லை, அல்லாஹ் என்ன கேள்வி கேட்குறான்னா, நீங்கள் வந்து உங்கள் மீது இறக்கப்பட்ட இந்த வேதத்தை நீங்கள் சிந்திப்பதற்காகவும் அதிலே நல்லுபதேசம் பெறுவதற்காகவும் அறிவுடையோர் நல்லுபதேசம் பெறுவதற்காகவும் நாம் இதை இறக்கினோங்கிறான். அதாவது இந்த வேதத்தை இறக்கியது இதை வந்து உள்ள பூந்து சிந்தித்து பார்ப்பதற்காகவும் அதில் நல்ல உபதேசங்கள் நல்ல நசீகத்துகளை எடுத்துக்கொள்வதற்காகவுங்கிறான். இதில் எத்ததப்பரூன் அப்படின்னா சிந்திப்பது, ஆராய்ச்சி செய்வது அப்படிங்கிற அர்த்தம். அதே மாதிரி அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டால், இந்த அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா, இல்லது இது அவருடைய முன்னோர்களுக்கு இது மாதிரி வரல அப்படிங்கிறதுனால அது அலட்சியமாக இருக்காங்களா அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து அவர்கள் ஏன் இந்த குர்ஆனை பற்றி சிந்திக்க மாட்டார்களா? அவருடைய உள்ளத்திலே பூட்டு போடப்பட்டிருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்து, இது இந்த குர்ஆனை பற்றி ஏன் அவர்கள் சிந்திப்பதில்லை, சிந்திக்க மாட்டார்களா? அல்லாஹ் அல்லாத ஒருவனிடத்தில் இந்த குர்ஆன் வந்திருந்தால் அதிலே பல முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்றான். ஆக மொத்தத்தில் அதில் சொல்றது என்னன்னு கேட்டால், இந்த குர்ஆனை ஏன் சிந்திக்க மாட்டீங்களே, சிந்திக்க மாட்டார்களா அப்படின்னு நம்மளை கேட்குறான். அதாவது இந்த குர்ஆனை நம்ம என்ன செய்யணும், அதை படித்து உணர்ந்து சிந்தித்து பார்க்கணும். இப்போ நாம் என்ன செய்கிறோம், அதிகபட்சமாக தர்ஜுமத்துல் குர்ஆன் படிக்கிறோம், குர்ஆன் தர்ஜுமா படிக்கிறோம், மொழிபெயர்ப்பை படிக்கிறோம், அவ்வளவுதான். அந்த குர்ஆன் ஓதும்போது சஹாபாக்கள் அழுதார்கள் அப்படி இப்படிலாம் நம்ம படிக்கிறோம். ஏன் அழுதாங்க? அது உணர்றதுனால. அப்போது ஒரு இமாம் தொழுகையில் ஓதுறாருன்னா அதை நமக்கு ஃபீல் பண்ணுறோமா? கிடையாது. நாமளே குர்ஆன் ஓதுறோமே, அந்த அர்த்தத்தை உணர்ந்து அது நம்முடைய எந்த விதமான ஒரு உணர்வுகளை உருவாக்குதானா? இல்லை. ஏன்னா நமக்கு அதனுடைய அர்த்தம் தெரியலை. ஏன்னா நாம் என்ன நினச்சிக்கிறோன்னா, இந்த அர்த்தம் தெரியணும், உணர்வுபூர்வமாக அதை ஓதணும்னா மதரசாக்களில் போய் ஏழு வருஷம் எட்டு வருஷம் அஞ்சு வருஷம்னு ஓதணும், அப்போ தான் அதெல்லாம் தெரியும். இதெல்லாம் அஜர்த்மார்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது, நம்மால் முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது. குர்ஆனில் உலகத்தில் ஒவ்வொரு மொழியிலையும் ஐயாயிரம் வார்த்தைகள் தான் இருக்குது. உலகத்தில் எத்தனையோ மொழி இருக்கா இல்லையா? ஒவ்வொரு மொழியிலையும் அதிகபட்சமாக ஐயாயிரம் வார்த்தை. அதில் ஒரு ஐநூறு வார்த்தையை நாம் கற்றுக்கிட்டோம்னாலே அந்த மொழியை கற்றுக்கிட்ட மாதிரி. அதாவது ஒரு ஐநூறு வார்த்தை கற்றுக்கிட்டோம்னா அதனுடைய சார்ந்த ரிலேட்டடான வார்த்தைகள் தான் நிறையா இருக்குது. உதாரணமாக சாப்பிடுதல் அப்படின்னு ஒரு வார்த்தைன்னா சாப்பிட்டான், சாப்பிடுவான், சாப்பிட மாட்டேங்கிறான், சாப்பிடாம போகிறான், இப்படித்தான் இருக்கும். சரிங்களா? அப்போது மெயின் வார்த்தைகள், முக்கியமான வார்த்தைகள் ஒரு ஐநூறு தான். மற்ற எல்லா வார்த்தைகளும் அதை சேர்ந்த துணை வார்த்தைகள். சரிங்களா? அது மாதிரி தான் குர்ஆன்லையும். குர்ஆனில் நீங்கள் அதில் தனித்தனி வார்த்தைகளை எடுத்து அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு ஒரு நாளைக்கு ஒரு நாலு வார்த்தை அப்படின்னா பத்து நாளைக்கு நாற்பது வார்த்தை, நூறு நாளைக்கு நானூறு வார்த்தை ஆயிடுச்சு. அப்போ அந்த வார்த்தைகளுக்கு மட்டும் இந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு என்ன செய்யும், அந்த வார்த்தைகள் ஒரு நூறு ஐநூறு வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா குர்ஆன் யார் ஓதுனாலும் நமக்கு என்ன செய்யும், அந்த அர்த்தங்கள் புரிய வரும். நாம் ஓதுனாலும் புரிய வரும். குறைந்தபட்சம் என்ன செய்யும், இந்த சப்ஜெக்ட் இந்த மேட்ரு தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அளவுக்காவது நமக்கு உணர்வுல வரும். ஏன்னா நம்ம தான் அர்த்தம் தெரியுதா இல்லையா? அது மட்டும் இல்லை, நம்ம வந்து கிராமர்லாம் கற்றுக்கணும், அதாவது இலக்கணம் இலக்கியம்லாம் கற்றுக்கிட்டா தான் குர்ஆன் புரியுங்கிறதுல அதை கற்றுக்கிறதுல வந்து பெரிய கஷ்டமும் கிடையாது. ஓரளவு நமக்கு தேவையான அளவு கற்றுக்கிட்டா போதும். அரபியில் உள்ள இலக்கணம் இருக்காலே ரொம்ப ஈஸி. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயிங்கிற, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடையுமே நாங்கள் உதவி தேடுகிறோம்னு. இதில் அந்த நஅபுதுங்கிற வார்த்தை இருக்கா இல்லையா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். இதில் உள்ள கிராமரை மட்டும் சொல்கிறேன். அதாவது வினைச்சொல் அப்படிங்கிறாங்க இல்லையா, வெர்பு. அந்த வினைச்சொல் அரபியில் வந்துச்சுன்னா அது மாற மாற வினைச்சொல்ல முதல் எழுத்து மட்டும்தான் மாறிக்கிட்டு வரும்.
அதே மாதிரி நவுன், வினை, பெயர் சொல் அப்படின்னு இருக்கா இல்லையா, அதில் வந்து அரபுல கடைசி எழுத்து மட்டும்தான் மாறிக்கிட்டு வரும். ரொம்ப ஈஸியான கிராமர். உதாரணமாக நபுது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த ந இருந்தால் தான் நாங்கள் வணங்குகிறோம்னு வரும். அந்த நாவை தூக்கிட்டு அங்கே யா போட்டிங்கன்னு வச்சுங்க, யாபுதுன்னு மாறிடும், அவர்கள் வணங்குகிறார்கள் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். அந்த யாவை தூக்கிட்டு தாவை போட்டீங்கன்னு வச்சுங்களேன், தாபுதுன்னு வரும், நீங்கள் வணங்குகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த தாவை தூக்கிட்டு ஆவை போட்டீங்கன்னு வச்சுங்க, அலிஃபை போட்டீங்கன்னு வச்சுங்க, அபுதுன்னு நான் வணங்குகிறேன், இவ்வளோ தாங்க. அந்த ஒரு செயல் அதை வந்து முதல் எழுத்து மாறும்போது நான், நீ, அவர்கள் அப்படின்னு மாறிக்கிட்டே வரும். அதே மாதிரி கடைசியில் வந்து பெயர் சொல்றீங்க. உதாரணமாக பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமுடைய விரிவு என்னன்னா பி இஸ்மு அல்லாஹ் அப்படிங்கிறது. இது சேரும்போது பிஸ்மில்லா அப்படின்னு வருது. ஆக்சுவலி தனித்தனியாக பிரித்து பார்த்தோம்னு வச்சுக்க, பி கொண்டு, இஸ்மு பெயர், அல்லாஹ் அல்லாவின் பெயரை கொண்டு அப்படின்னு அர்த்தம் வைக்கிறோம். இதில் இஸ்முன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த இஸ்முங்கிறது வந்து பெயர் சொல், பேரே அதுக்கு அர்த்தமே பெயர் தான். ஏன்னா இப்போ இந்த இஸ்மு அப்படின்னு இருக்குன்னா பெயர், இஸ்மி அப்படின்னா என்னுடைய பெயர், இஸ்மக்கு உன்னுடைய பெயர், இஸ்மஹு அவனுடைய பெயர், இஸ்முஹு இஸ்முஹா அவளுடைய பெயர். கடைசியில் மாறிக்கிட்டே வரும், அவ்வளவுதான். எனவே கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. அரபுல இந்த குர்ஆனுடைய வார்த்தைகளில் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு வார்த்தைக்காவது அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்க. உதாரணமாக இந்த இப்போ சொன்னா இல்லையா, பி இஸ்மு அல்லாஹ், இஸ்முனா பெயர் முடிஞ்சுச்சு, பீனா கொண்டு, அல்லானா நமக்கு தெரியும். என்ன இப்படி சில அல் ஹம்து, ஹம்துனா புகழ், முடிஞ்சிச்சு. இது மாதிரி இன்னும் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் அந்த அர்த்தம் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஒரு இடத்துல வருது அல் ஹம்துன்னு, ஆயிரம் இடத்துல வருது. எனவே இப்போ அரபு வார்த்தைகளுக்கு அதை அரபி விளங்கி குரானை விளங்கி ஓதணும் அப்படின்னு அதை உணர்வுபூர்வமாக ஓதணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அந்த வார்த்தைகள் தனித்தனி வார்த்தைகளுக்கான அர்த்தங்களை என்ன செய்யுங்க, கற்றுக்க ஆரம்பிங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப இலகுவாக இருக்கும். ஆர்வம் உள்ளவங்க தனிப்பட்ட முறையில் என்ன செய்யுங்க, முயற்சிங்க. இல்லாட்டி நம்மளை என்ன செய்யுங்க, தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான முழுமையான ஆலோசனையை நிச்சயமாக நாம் கொடுக்குறோம். அதனால் உங்களுக்கு முழு பயன் இருக்கும். நீங்கள் அல்லாஹுடைய வேதமாகிய அல்லாஹுடைய நியமத்துகளிலேயே அற்புதமான நியமத்தான அருள்கொடையாகிய அருள்கொடையாகிய அந்த அல்லாஹுடைய அந்த வேதத்தை நீங்கள் உணர்ந்து ஃபீல் பண்ணி ஓதலாம். பிறர் ஓதும்போது அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். அப்போ என்ன உணர்வு பூர்வமாக அதை ஓதுவதிலும் அதனுடைய விளக்கங்களை விளங்குவதிலேயும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமக்கு நிச்சயமாக உதவி செய்வான். எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, குர்ஆன் ஓத அர்த்தத்தோடு ஓத ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களாகவும் முயற்சி செய்யலாம், நம்மளை தொடர்பு கொள்ளவும் செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுடைய குர்ஆனை எவர்கள் விளங்க வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் அக்கறையும் இருக்கிறதோ அவர்களுக்கான வழிகளை அல்லாஹ் திறந்து வைக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.